العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. நாங்கள் மூன்று அடிப்படைகளில் முதலாவது அடிப்படையாகிய அல்லாஹுவை அறிவது, அடியான் தன்னுடைய இறைவனை பற்றி அறிவது என்ற அந்த அடிப்படையை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் அல்லாஹ் எம்மை படைத்தவன், அவன்தான் எங்களை பரிபாலிக்கக்கூடியவன், அவன்தான் வணங்குவதற்கு வணங்கப்படுவதற்கு தகுதியுடையவன். எனவே அல்லாஹுக்கு இருக்கின்ற அதிகாரம் ஒன்று வந்து அல்லாஹ் தான் எல்லா விதத்தை எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், ஆட்சியாளன். அந்த உரிமை அதை நாங்கள் அல்லாஹுக்கு சம்பூர்ணமாக வழங்க வேண்டும். அதே போன்று வணக்க வணங்க வணங்குவதற்கு தகுதியானவன், வணக்கம் என்ற அந்த உரிமையை அல்லாஹுக்கு மாத்திரம்தான் நாங்கள் வணங்க வேண்டும். அதே போன்று பூரணமான பண்புகள், அதே போன்று திருநாமங்கள், இவைகளை கொண்டவன் என்ற அந்த உரிமையும் நாங்கள் அல்லாஹுக்கு வழங்க வேண்டும். அதுதான் நாங்கள் தௌஹீத் என்று சொல்கிறோம். தௌஹீத் என்று சொன்னால் அல்லாஹ் மாத்திரம்தான் ஆட்சி அதிகாரம், அதே போன்று படைப்பு, இந்த பண்புகளுக்கு சொந்தமானவன். அதே போன்று வணக்கம் என்ற அந்த பண்புக்கு வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அதே போன்று அவனுடைய திருநாமங்கள், அவனுடைய பண்புகள், இந்த மூன்றையும் நாங்கள் அல்லாஹுக்கு வழங்க வேண்டும். இவைக்கு நாங்கள் தௌஹீத் என்றோம். தௌஹீதை நாங்கள் பிரித்து பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று தௌஹீதுல் ருபூபியா, ரப்பு, ரப்புன்னு சொன்னால் போஷித்து பரிபாலிக்கக்கூடியவன். அதே போன்று தௌஹீதுல் உலூஹியா, வணங்குவதற்கு தகுதியானவன், வணக்கம் என்ற அந்த உரிமை. அதே போன்று தௌஹீதுல் அஸ்மாஇ வசிஃபாத், அஸ்மா என்று சொன்னால் திருநாமங்கள், சிஃபாத் என்று சொன்னால் பண்புகள். அந்த பண்புகள் அதிகமாக இருக்கின்றன, நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அஸ்மால் ஹுஸ்னா நாங்கள் படித்திருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள். அதுல சொல்லுங்க பாபா, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் சிலது.
அர்-ரஹ்மான், அர்-ரஹீம், அல்-மாலிக்.
அர் ரஹ்மான், அர் ரஹீம். குர்ஆன்ல நிறைய வருது, அப்படித்தானே? குர்ஆன்ல ஒவ்வொரு ஆயத்துகள முடிவுகள்லையும் சமீஉன் அலீம், அலீமுன் ஹக்கீம், அதே போன்று ஹாலிக் அஹ்சனுல் ஹாலிகீன், அதே போல கஃபூருர் ரஹீம், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள். அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், அந்த திருநாமங்கள் பொதிந்திருக்கின்ற பண்புகள், அப்படித்தானே? அல்லாஹ் படைக்கக்கூடியவன், படைப்பு என்ற பண்பு அல்லாஹ் இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பு என்ற பண்பு அல்லாஹ் இருக்கின்றது. அல்லாஹு தாலா பார்க்கக்கூடியவன், கேட்கக்கூடியவன், இந்த பண்பு எல்லாம் அல்லாஹ்வுக்கு இருக்கின்றது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பண்புகள். அப்ப இந்த பண்புகள் வந்து அல்லாஹ்வுக்கு சம்பூர்ணமான பண்புகள், அப்படித்தானே? அல்லாஹ் கேட்கக்கூடியவன் என்று சொன்னால் எங்களுடைய கேள்வியுமாய் அல்ல, அல்லாஹ் வந்து எதையும் கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன் என்று சொன்னால் அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்ப்பான். அதே போன்று அல்லாஹுடைய அறிவு என்று சொன்னால் அல்லாஹுடைய அறிவு, எங்களுடைய அறிவு வந்து ஒரு லிமிட் தான். அல்லாஹுடைய அறிவு வந்து அல்லாஹ் எல்லாவற்றையும் அறியக்கூடியவன். இது போன்று அல்லாஹுடைய பண்புகள் அல்லாஹு தாலா சம்பூர்ணமானவன். அதே போன்று அவனுடைய திருநாமங்கள் இவைகள் வந்து அல்லாஹுடைய ஆக சம்பூர்ணமான திருநாமங்கள். எனவே இந்த எல்லா பண்புகளையும் கொண்டவன் தான் அல்லாஹ். அந்த பண்புகளை கொண்ட அந்த இறைவன் தான் அவன் வணங்குவதற்கு தகுதியானவன். அல்லாஹுடைய அந்த பண்புகளுக்கும் அந்த அதிகாரத்துக்கும் நிகரானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? இல்லை. எனவே அந்த பண்புகளை கொண்ட அந்த அல்லாஹ் மாத்திரம்தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதுதான் அல்லாஹுவை பற்றி நாங்கள் அறிந்து வைப்பது என்பது. எனவே நாங்கள் அல்லாஹுவை அவனுடைய அத்தாட்சிகள் மூலமாக, அவனுடைய படைப்பினங்கள் மூலமாக நாங்கள் அல்லாஹுவை அறிந்த நாங்கள் அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும். அந்த வணக்கங்கள் எவை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வணக்கங்களில் நாங்கள் எதையாவது நாங்கள் அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்வோமாக இருந்தால் அது ஷிர்காகிவிடும். அந்த ஷிர்கு வந்து எங்களை என்ன செய்யும்? நரகத்துக்கு சென்று கொண்டு செல்லும். அது மன்னிக்கப்படாத ஒரு பாவம் என்று சொன்னால் என்ன? இணை இணை வைப்பது, அதுக்கு மன்னிப்பே கிடையாது. ஒருத்தர் இணை வைத்தாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு நாளும் சொர்க்கம் நுழைய முடியாது. வேறு பாவங்கள் செய்தவர்கள், ஷிர்கு அல்லாத எவ்வளவு பெரிய பாவங்களை செய்தவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு நாளைக்கு என்ன இருக்குது? மன்னிப்பு இருக்குது. அவர் சொர்க்கம் நுழைவார். நரகத்தில் அவர் அதுக்குரிய தண்டனை அனுபவித்து விட்டு சொர்க்கம் செல்வார். ஆனால் ஷிர்கு வைத்திருந்தால் அவருக்கு சுவர்க்கம் ஹராம். அவர் எப்போதுமே நிரந்தரமாக நரகத்தில் தான் இருக்க வேண்டும். எனவே இபாதத்துகளை நாங்கள் வணக்க வழிபாடுகளை தெளிவாக விளங்கி வைத்துக் கொள்வது கட்டாயமான ஒன்றாக இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கட்டாயமாக விளங்கி வைக்க வேண்டியவைகள் வணக்க வழிபாடுகள். அவைகளை விளங்குவது எதற்காக என்று சொன்னால் அதை நாங்கள் அல்லாஹுக்கு மாத்திரம் செய்ய வேண்டும். அவைகளை சரியாக நாங்கள் நிறைவேற்றி நாங்கள் சுவர்க்கத்துக்கு சொந்தமானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் முக்கியமாக விடயமாக இருக்கின்றது. எனவே அவைகளை நாங்கள் துஆவை பார்த்தோம். துஆ என்று சொன்னால் பிரார்த்தனை. நாங்கள் எங்களுடைய தேவையை முன்வைத்து நாங்கள் அல்லாஹுவை அழைப்பது. ஒரு விடயத்தை நாங்கள் முன்வைத்து நாங்கள் அல்லாஹுவை அழைப்பது அது துஆவாக இருக்கின்றது. அந்த துஆவை நாங்கள் டிரெக்டா யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும். அதற்கு யாரையாவது நாங்கள் என்ன வைக்கிற தரகராக வைக்க முடியுமா? முடியாது. ஷிர்கு என்றது வந்து துஆவுல ஷிர்கு நுழைந்தது இந்த வழி மூலமாகத்தான். அல்லாஹுவுக்கு நாங்கள் எங்கள் டிரெக்டா கேட்கறதுக்கு நாங்கள் தகுதி போதாது. அல்லாஹுவுக்கு நெருக்கமானவர்களை வைத்து நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்று அந்த மக்கா காவிர்கள் செய்தார்கள். அதே போன்று முஸ்லிம்களிலும் கூட அந்த ஒரு ஷிர்கு வந்து நுழைந்திருக்கின்றது. மக்கா காவிர்கள் சிலைகளை வைத்து அவர்கள் அந்த சிலைகள்ல கேட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கிறதாக அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்று முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் அவுலியாக்கள் இந்த கபர்களை வைத்து அவைகள் மூலமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். இதற்கும் மக்கா காவிர்கள் செய்ததற்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, அது ஷிர்காக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு இபாதத் ஹவுஃப், பயப்படுறது. பயம் என்று சொன்னால் அல்லாஹ்வை பயப்படுறது. அல்லாஹ் இந்த ஒரு அது என்ன பக்தி ரீதியான பயம், பக்தி ரீதியான பயம். அந்த பயத்தை நாங்கள் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் செய்ய வேண்டும். ஒரு அவுலியாவோ அல்லது ஒரு சிலையோ அல்லது வேறொன்றோ இவைகள் வந்து ஒரு தீங்கை ஏற்படுத்திடும் என்று நாங்கள் அவைகளை பயப்படுறது வந்து அது ஷிர்காக இருக்கின்றது. அதே போன்று ரஜா, ஆதரவு வைப்பது. நாங்கள் எங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும், எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆதரவு வைப்பது. இந்த ஆதரவு வந்து ஒரு இபாதத்தாக இருக்கிறது. நாங்கள் ஒரு அமலை செய்து விட்டு நாங்கள் என்ன எதிர்பார்க்கணும்? அல்லாஹ் இந்த அமலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதற்கெல்லாம் எங்களுக்கு நன்மை தர வேண்டும், இந்த நன்மை எங்களுக்கு சுவர்க்கத்துக்கு எங்களை கொண்டு செல்லக்கூடிய நன்மையாக இது அமைய வேண்டும் என்று நாங்கள் ஆதரவு வைப்பதுதான் ரஜாவாக இருக்கின்றது. ஆதரவு வந்து எப்படி இருக்கணும்? நாங்கள் ஒரு அமலை செஞ்சு அந்த செஞ்சுதான் நாங்கள் ஆதரவு வைக்கணும். நாங்கள் நன்மை செய்யறோம்ல, பாவங்கள் செய்கிறோம், செஞ்சு கொண்டு என்ன செய்கிறோம்? அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான் என்று ஆதரவு வைப்பது வந்து கூடுமா? இது சரியான ஆதரவா? கிடையாது. ஒருத்தர்ட்ட கேட்டா பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறாரு, அல்லாஹ் மன்னிப்பான். தொழுகிறார் இல்ல, அல்லாஹ் மன்னிப்பான், நான் புறவு சொரங்கி தொழுகிறேன், அல்லாஹ் தொழாம இருந்ததுக்கு அல்லாஹ் எனக்கு மன்னிப்பை தருவான் அப்படி என்று நாங்கள் ஒரு அமலை செய்யாமல் நாங்கள் ஆதரவு வைத்துக் கொண்டிருப்பது எங்களுடைய எங்களை நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளிடும். என்ன செஞ்சிடும்? நாங்கள் தௌபா செய்யாம செய்யாம இருந்து தௌபா செய்யாமலே எங்களுக்கு மரணம் வந்துட்டா என்ன நடந்துடும்? அல்லாஹ் வந்து எங்களை நரகத்துக்கு போடுவான். ஷிர்க் இல்லாவிட்டால் ஒரு காலம் நாங்கள் சொர்க்கத்துக்கு வருவோம். ஆனா என்ன செய்யணும்? நரகத்துல போய் தண்டனை எடுப்போம். எவ்வளவு காலம் தண்டனை எடுப்போம்னு எங்களுக்கு தெரியாது. எனவே ஆதரவு என்பது வந்து நாங்கள் அதை செய்துவிட்டு தான் செய்யணும். நாங்கள் பெரிய பாவங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கணும். அப்படி நடந்தா தௌபா செஞ்சு நாங்கள் உடனே இருந்து மீண்டிட வேண்டும். தீய பாவங்கள் நடக்கும், நாங்கள் அவைகள்ல நிரந்தரமா இருக்கக்கூடாது. அடுத்ததாக நாங்கள் தவக்குல். தவக்குல் என்று சொன்னால் நாங்கள் பொறுப்பு சாற்றுறது. அல்லாஹ்விடத்து அல்லாஹ்விடத்துல நாங்கள் பொறுப்பு சாற்றுறது. அது எப்படி இருக்கணும்? அல்லாஹ்விடத்துல எங்கள்கிட்ட உறுதி இருக்கணும். மன உறுதியோட நாங்கள் அல்லாஹ்ட்ட பொறுப்பு சாட்டணும். அதே போன்று அதற்குரிய காரணங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அப்படித்தானே? தவக்குல் வச்சுட்டு நாங்கள் தொழில் செய்யாம வீட்டுக்காக இருந்தோம்னு சொன்னால் அது தவக்குல் இல்லை.
நாங்க தொழில் செஞ்சு கொண்டு அல்லாஹ் தான் பொறுப்பு சாட்டுறோம். அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்க் தருவான், அதற்குரிய நாங்க தொழிலை செய்கிறோம். அல்லாஹ் எங்களுக்கு தார பணத்துல, அல்லாஹ் எங்களுக்கு தாரத்துல வந்து அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். எங்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்திலே பரக்கத் செய்ய வேண்டும் என்று நாங்கள் தவக்குல் வைப்பதுதான் தவக்குலாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் ஆசை வைப்பது, அதே போன்று பயப்படுறது, அதே போன்று உள்ளச்சம், இவைக்கெல்லாம் ஒரு ஆதாரத்தை கூறுகிறார்கள். இன்னும் கானு யுசாரிஊன ஃபில் ஹைராத்தி வயதுஊனனா ரகபன் வ ரஹபா. அவர்கள் நல்ல விடயங்களிலே அவர்கள் முந்திக் கொள்கின்றார்கள். அவர்கள் எங்களை ஆர்வத்தோடும் அதே போன்று பயத்தோடும் அதே போன்று உள்ளச்சத்தோடும் அவர்கள் அழைக்கின்றார்கள். எனவே ஒன்று ஆர்வம் கொள்வது அல்லாஹ்வோட எங்களுக்கு நன்மை, எங்களுக்கு அல்லாஹ் எங்களுக்கு நல்ல காரியங்களை தரணும் என்று ஆர்வம் வைக்கிறது. அதே போன்று பயத்தோடு இருக்கணும். எங்களை அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா, நாங்க செய்யறது இஹ்லாஸா இருக்குதா இல்லையா என்றதை நாங்க பயத்தோடு தான் செய்யணும். நாங்க செய்யற அமல் வந்து அது டிரெக்டா அல்லாஹ்விட்ட போய் சேர்ற மாதிரி அமலாக இருக்க வேண்டும். அதே போன்று உள்ளச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வோட உள்ளச்சத்தோடு நாங்கள் எங்களுடைய அமல்களை செய்ய வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் நான் இவைகளை ஏற்கனவே பார்த்த விடயங்களை நாங்கள் சற்று விளக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் மீதமுள்ள இபாதத்துகளை நாங்கள் வருகின்ற வாரங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.